மந்திரம் ஒரு மந்திரம் பார்த்துட்டு கிளம்பலாம். பண்ணினேர் மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். அதாவது திருவாசகத்தில் நான் நேற்று கவனித்ததை செயலர் அண்ணாலாம் இருக்கிறதுனால சொல்கிறேன். ஒரு மறுமலர்ச்சின்னு தான் சொல்லணும். எப்படின்னா, மோகன ராகத்தில் பாடுறோம்னு பாடிக்கிட்டே இருந்தோம். அப்போ எல்லாரையும் உள்ளே கொண்டு வர முடியலை. இவங்க அதை கொஞ்சம் வேகத்தை கூட்டிட்டாங்க. என்ன செஞ்சிட்டாங்க, மோகன ராகத்தை கடந்து திருவாசகத்தில் ஒரு வேகத்தை கொண்டு வந்து, மோகன ராகத்தில் பாடிய ஆரம்ப காலங்களில் அதற்கு கருவிகளெல்லாம் கிடையாது. மொத்தமாக கச்சேரியில் சில பாட்டு பாடும்போது கருவி இருந்திருக்கும். இப்போ அவங்க தனியாக அதுக்குன்னு ஒரு மிருதங்கத்தை வச்சு அதுக்குன்னு ஒரு கருவிகளெல்லாம் வைத்து பாடும்போது திருவாசகம் தனக்கு வேறொரு வடிவத்தை என்ன செஞ்சுட்டு எடுத்துச்சு. இன்னும் ஒரு சில பதிகங்கள் பாடலை, பாடணும் அதில் டான்ஸ் ஆடுற பதிகங்களாம் இருக்குது. நல்ல வேளை எங்கள் மக்களை ஆடலை. இதுதான் அம்மானை பொற்சுண்ணத்தில் டான்ஸ் ஆடுவாங்க, அதெல்லாம் தவிர்த்துட்டார் அவர். அதனால் திருவாசகம் வேறு ஒரு வடிவத்தை எடுத்து இன்னைக்கு தேவார கச்சேரி பண்ணுபவர்களிடத்தில் கூட ரெண்டு மணி நேரம் கச்சேரியில் ஒரு மணி நேரம் என்ன கேட்குறாங்களாம், திருவாசகம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு ஐயா சொன்னார். அதனால் இது ஒரு பெரிய மறுமலர்ச்சி. நானே என்ன யோசிச்சுட்டு இருக்கிறேன்னா, எல்லாத்துலேயுமே நாம் போய் மாட்டிக்கிட்டோம். இல்லைன்னா பேசாமல் திருவாசகம் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். சில வருடங்களுக்கு முன்பே நான் அறிவித்தேன், அப்படியே பாத யாத்திரையாக மடத்துக்குளம் வழியாக சென்னை வரைக்கும் நடந்து போக போகிறேன், திருவாசகம் மட்டும் அப்படின்னு அறிவித்தேன். ஆனால் எங்கே போனாலும் ஞாயிற்றுக்கிழமை வரணுமே வகுப்புக்கு. அதனால தான் அந்த ப்ரோக்ராமே நடக்காமல் போயிடுச்சு. ஆமாம், திருவாசகம் மட்டும் சொல்லி கொடுக்குறோம். எந்த ஊரில்? மூவர் கண்டியம்மன் கோயில் சோமவாரப்பட்டியில் திருவாசகம் மட்டும் சொல்லி கொடுக்குறோம். மூன்றாவது சனிக்கிழமை டீச்சர் வந்திருந்தாங்க போன வகுப்புக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க வந்துருங்க. ரெண்டு மூணு மணி நேரம் திருவாசகம் மட்டும். பன்னினேர் மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திண்ணமே ஆண்டாய். திண்ணமே ஆண்டாய்னா நீ என்னை உறுதியாக அடிமை கொண்டாய்ன்னு அர்த்தம். உறுதியாக அடிமை கொண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்து அரசே. சிவபுரத்து அரசேனா இறைவன் இருக்கிற இடத்தை நாம சிவபுரம்னு சொல்றோம். அருணை வடிவேல் முதலியார் சொல்லுவாரு, நீங்க ஏதோ சிதம்பரம் திருவண்ணாமலை மாதிரி கற்பனை பண்ணக்கூடாது. சிவபுரம் எதால் பார்க்க முடியாது, கண்களால் பார்க்க முடியாது. நமக்கு புரியறதுக்காக சிவபுரம் கிழக்கு வாசல் மேற்கு வாசல்னு அங்கேயும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவார். அது ஒரு உபசாரம் அப்படின்னு சொல்லுவார். சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அதனை சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை ரெண்டும் ஒண்ணுதான். சிவபுரத்து அரசே என்பது சிவன், திருப்பெருந்துறை சிவனே என்பது குரு. இறைவன் யாராக வர்றாரு? குருவாக வருகிறார்.
குருவே சிவமென கூறின நந்தி. இறைவன் குருவாக வருவதை திருப்பெருந்துறையுறை சிவனே. எண்ணமே உடல்வாய் மூக்கொடு செவிகண் என்றிவை நின்கணே வைத்து. சாமி கிட்ட நாம எதையெல்லாம் வைக்கணும்னு ஒரு லிஸ்ட் கொடுக்கிறார். நம்முடைய எண்ணம் யார்கிட்ட இருக்கணும்? இறைவன்கிட்ட இருக்கணும். இது ஒவ்வொன்றா நாம சொல்றோம். இதை மொத்தமா சொன்னார் திருநாவுக்கரசர். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவாவினையே நெடுங்காலமே. அந்த தேவாரத்தில் நாலு டியூட்டி சொல்றார். மாரியம்மன் படத்தை எங்கள் வீட்டில் நான் மாரியம்மன் படம் வைத்து வழிபாடு செய்கிறேன். மாரியம்மன் படத்தை வழிபாடு செய்தாலும் சரி, சிவனுடைய படத்தை வழிபாடு செய்தாலும் சரி, நாலு டியூட்டி செய்கிறார். வாழ்த்த வாயும், வாயால் என்ன செய்யணும்? பாடணும், சாமியை பாடணும். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சம், மனசு எதுக்கு நினைக்கிறதுக்கு? சாமியை நினைக்கிறது. நாம் எப்போது நோயாளி ஆகிறோம் தெரியுமா? சாமியை தவிர மற்றதை நினைக்கும் போது மனசு வீக்காயிரும். அந்த நம்முடைய அங்கு அண்ணாவும் சரி கிருஷ்ணகுமார் ஐயாவும் மைக்கிலே சொன்னாங்க, இவங்க பாடுறதை பார்த்தா இரநூறு வருஷம் உயிரோடு இருப்பாங்க போல தெரியுது அப்படின்னு. என்ன காரணம்னா, அந்த வயசுல அந்த உற்சாகத்தில் பாடுறது கஷ்டம். திருவாசகத்துக்குன்னு அந்த புக்கை எடுத்துட்டு வண்டி ஏறி வந்து பாடுறாங்க பார்த்தீங்களா? நாற்பது வயசுக்கு மேலான ஏகப்பட்ட மன உளைச்சல் வந்துடும். பாடணும்னா அதெல்லாம் போயிடும். ராம இவர் சொங்க சங்கரர் சொல்றார், பாலஸ்தாவத் கிரீடா சக்தக தருணஸ்தாவத் தருணி சக்தக, எனது அப்படி ஒவ்வொரு விருத்தஸ்தாவத் சிந்தா சக்தக. என்ன அர்த்தம்னா, குழந்தையா இருக்கும்போது விளையாட்டிலே வாழ்க்கை போயிருது. பாலஸ்தாவத் கிரீடா, கிரீடம்னா விளையாட்டு. தருணஸ்தாவத் தருணி சக்தக அப்படின்னா என்ன அர்த்தம்? வாலிபனாக இருக்கும்போது வாலிபனுக்குரிய சேட்டைகள்ல வாழ்க்கை போயிடும். விருத்தஸ்தாவ சிந்தா சக்தக, வயசாயிட்டுன்னா சிந்தா, சிந்தான என்ன அர்த்தம்? ஒரே திங்கி. அதாவது வள்ளுவர் ஒரு இடத்துல சொல்றாரு, கோடிக்கணக்கான எண்ணங்கள் ஒரு பொழுதும் வாழ்வது அறியா, கருதுவது கோடியில் பலங்கிறார். ஒரு செகண்ட் கூட இவனால நிம்மதியா வாழ முடியல. ஏன்னா மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்குது? விஷயங்கள் ஓடிட்டே இருக்கு. டிவி பார்க்குறான், ஏதோ ஒரு வீட்டில் திருட்டுனா நம்ம வீட்டில் திருடு போயிருமான்னு பயப்படுறான். ஷேர் மார்க்கெட் சாஞ்சிட்டுனா அதுக்கு பயப்படுறான். தங்கம் விலை ஏறிட்டுனா பயப்படுறான். இவன் எதுக்கெல்லாம் பயப்படுவானோ அதையெல்லாம் அவன் காட்டுறான். உண்டா இல்லையா? இவன் எதுக்கெல்லாம் பயப்படுவானோ அதையெல்லாம் அவன் நீஸாக காட்டுறான். அப்போ ஒவ்வொரு நிமிடமும் கமலஹாசன் ஒரு படத்தில் ஒரு பாட்டாவே பாடினார், பயம் பயம் பயம்னு என்ன செஞ்சார்? இலங்கை லாங்குவேஜில் பேசுவார் கமலஹாசன், இலங்கை தமிழில் ஒரு பாட்டே பாடினார். எதை கண்டால் பயம், அதை கண்டால் பயம், பயத்திலே மனிதன் வாழ்கிறான். இந்த திருமுறைகளை பாடும்போது அது அங்கமாலைன்னு ஒரு திருநாவுக்கரசர் ஒரு பதிகம் எழுதியிருக்கிறார். செல்லில் அடிச்சிங்கன்னா வரும் அங்கமாலை. டெய்லி ரெண்டு தடவை சொன்னீங்கன்னா எல்லா பயமும் போயிடும். நம்முடைய உடம்பு முழுவதும் எதில் போயிடும்? வாழ்த்தவாய், தலையை நீ வணங்காய், கண்கால் காண்மீன்களோ செவிகால். ஆ டீச்சர் எல்லாம் அதை நகல் போட்டு கொடுத்தாங்க. செவிகால் கேண்மீன்களோ, மூக்கே நீ முரலாய், வாயே வாழ்த்து கண்டாய், நெஞ்சே நீ நினையாய், கால்களால் பயனென். எல்லாமே யாரை நோக்கி? சாமியை நோக்கி இருக்கணும். சிந்தனை நிந்தனக்காக்கி. அதே தான் சார் இங்கே திரும்புது. சோமு சார் அங்கே சிந்தனை நிந்தனாக்காக்கின்னு சதகத்தில் சொல்கிறார்ல, அதை இங்கே ரிப்பீட் பண்ணுறார். எண்ணம், எண்ணம் இறைவன் மேலே இருக்கணும். மாரியம்மன் மேலே நம்ம எண்ணங்கள் எல்லாம் இருக்கணும். எண்ணமே உடல் இறைவன் மேலே, இறைவனுக்காக உடல். வாய் யாரையே பேசணும், இறைவனே பேசணும். மூக்கை எப்படி சார் இறைவனுக்கு பயன்படுத்துறதுன்னா, முதல்ல கோயிலில் உள்ள இந்த வாசனை நம்முடைய மூக்கு கூட போக போகவே மனசு மாறும். ரெண்டாவது, இந்த மூக்கை எப்படி பயன்படுத்துறதுன்னா, மூச்சு பயிற்சி எது வழியாக தான் பண்ணணும்? மூக்கு வழியாக தானே பண்ணணும். மூச்சு பயிற்சி பண்ணணும். ஐந்தெழுத்து சொல்லிக்கொண்டே மூச்சு எழுத்து பயிற்சி பண்றது ஆகமத்தில் இருக்கு. ஐந்தெழுத்தை சொல்லிக்கொண்டே மூச்சு பயிற்சி செய்வது ஆகமத்தை. அப்ப மூக்கை பயன்படுத்தணும். அதோடைய செவி, காதால நல்ல விஷயங்களை கேட்கணும். செவி சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியனும் வாழினும் என் வள்ளுவர் சொல்ற, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப, இப்படியெல்லாம் சொன்ன திருவள்ளுவர். இந்த திருக்குறள் படிச்சீங்கன்னா வள்ளுவர் மேலேயே கோபம் வரும். ஏன்னா அவ்வளவு டென்ஷன் ஆகுது. நல்ல விஷயத்தை காது கொடுத்து கேட்காதவன் இருந்தான்னா இல்லைன்னா என்னங்கிறார். அவியனும் வாழினும் என் அப்படின்வார். அப்படி சொல்றார். வள்ளுவரே டென்ஷன் ஆகிற இடம் நிறைய இருக்கு, அதுல ஒண்ணு இது. ஆமா, அதனால எல்லாவற்றையும் யார்கிட்ட கொடுக்கணும்? இறைவனிடத்தில் ஒப்படைக்கணும். சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேந்தன் கண்ணினின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் மலர்க்கை ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற. ஐம்புலன்களை சாமியை போட்டு நிரப்பணுங்கிறார். நமக்கு ஐம்புலன்கள்ல என்ன இருக்கு? ஆரியபவன் போனோம்னா உளுந்த வடை சூப்பராக இருக்கும், தயிர் வடை சூப்பராக இருக்கும். தயிர் வடைனா என்னது? வடை மிச்சமானா தயிர் ஊற்றி சாப்பிட்றது பேர் தயிர் வடை. இப்போ நம்ம மக்களுக்காக சுட சுட தயிரை ஊற்றி கொடுக்குறாங்க. ஆனால் தயிர் வடைங்கிறது எதுக்காக? சாம்பார் வடை தயிர் வடை எதுக்காக வந்தது? மிச்சமான. இப்போ நீங்கள்லாம் மிச்சமான உணவை இன்னொருத்தர் கொடுக்க யோசிக்கிறீங்க. திருநெல்வேலியில் சைவ சித்தாந்த முகாமில் மிச்சமான பொருளை காலையில் மிச்சமான இட்லி சாயங்காலம் உப்புமா பண்ணி கொடுத்துருவாங்க.
மா இரவில் மிச்சமான பொருளை காலையில் அவங்கவுங்க விரும்புகிறவங்க சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக பாதுகாப்பாக வேற மாதிரி அதை மாற்றி கொடுத்துருவாங்க. அப்போது இருக்கட்டு, பாடத்துக்கு வருவோம். இந்த ஐம்புலன்களையும் நம்ம வேற எதுலையோ கொண்டு உலகில் என்ன செய்கிறோம், இணைக்கிறோம். செவி கண் என்றிவை நின்கணையே வைத்து சிந்தனை நிந்தனக்காக்கிங்கிற திருவாசகத்தை கம்பல்சரியாக இதில் இணைக்கணும். அங்கமாலையை இதில் இணைக்கணும். வாழ்த்தவாயுங்கிறத இதில் இணைக்கணும். அப்போதான் இதனுடைய முழு பொருள் வரும். அழகான மந்திரம். ஒரு நாள் பேசலாம் இந்த மந்திரத்தை, சரியா? எல்லாத்தையும் சாமி மேலே வைக்கணும். கண்ணு சாமியை தவிர என்னொன்னு பார்க்கும்போது தான் நம்ம மனசு கெடுது. காது சாமி விஷயத்தை தவிர என்னொன்னு கேட்கும்போது தான் நம்முடைய எல்லாமே மனசுக்கு தான் போகுது. கருவிகள் தான் வேற, ஸ்டோரேஜ் எங்கே தான்? மனசில் தான். அதனால தான் காந்தியடிகள் தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை பேசாதே, தீயவற்றை கேட்காதேன்னு. அப்போ பாசிட்டிவ் சொல்லுங்க, நல்லவற்றை பார், நல்லவற்றை கேள், நல்லவற்றை பேசு. அதுதான் சாமிங்கிறோம் நாம. அவரே இடையறாத யாருடைய நாமத்தை தான் சொல்லிட்டு இருந்தார்? ராமநாமத்தை தான் சொல்லிட்டு இருந்தார். ஆ சொல்லிக்கொண்டு தான் இருந்தார். அதனால் மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய். அவர் சொல்றார், இந்த மண்ணுலகத்தில் நான் உன்னை அடைவதற்காகவே காத்திருக்கிறேன். இந்த பதிகம் அவருடைய லிஸ்ட்ல இருந்தது. அவருக்கு வந்து நாங்கள் எடுத்துக்கிட்ட நேரத்தினால அவர் வந்து அந்த பதிகத்தை விட்டுட்டார். இந்த பதிகம் அவருடைய லிஸ்ட்ல வச்சிருந்தார், வாழாப்பத்து வச்சிருந்தார். கண் அவருடைய லிஸ்ட்ல வச்சிருந்தார், வாழாப்பத்து வச்சிருந்தாரு, திருக்கழுக்குன்ற பதிகம் வச்சிருந்தார். இது பாடலை லிஸ்ட்ல வச்சிருந்தார். நேரம் வந்து உணவு கொடுக்கணும்ல பெரியவங்களுக்கெல்லாம். மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிறேன் கண்டாய், உன நீ எனக்கு வேணும், மற்றபடி நான் இந்த உலகத்தில் வாழ விரும்பலை என்று சொன்னார். வருக என்னை வா என்று அழைத்துக் கொள்வாயே என்று மாணிக்கவாசகர் பாடுகின்ற பகுதி. இதையெல்லாம் நம்ம வாய்ப்பு கிடைக்கும்போது இன்னும் மேலும் மேலும் அனுபவிப்போம் என்று சொல்லி நிறைவு செய்வோம். ஆன்மீக பேரவை தலைவருடைய தொகுப்புரைக்கு பிறகு நாம் நிறைவு செய்யலாம். சிவாய நம.